ஓம் நம சிவாய. ஓம் varahi அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு நம் கடனை அடைக்கிறதுக்கு மிகவும் எளிமையான தாந்திரிக முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிக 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 எளிமையான பரிகாரம் தான் இது. இது யார் வேணாலுமே செய்யலாங்க. நிச்சயமாக கைமேல் பலன் தரக்கூடிய ஒரு பரிகாரம். ஒருத்தருமே கடன் வாங்கிறதுக்கு முன்னாடி நிச்சயமாக நம்ம யோசிக்கணும். இந்த கடனை நம்ம வாங்குகிறோம், இதை நம்ம வாங்கினோம்னா நம்மளால் அடைக்க முடியுமா அப்படிங்கிறத நம்ம யோசித்து வாங்கினாலே நம்ம வாழ்க்கையில் கடன் இருக்காது. அப்படி வாங்கினாலும் சீக்கிரமாகவே நம்ம அடைச்சிடலாம். முக்கியமான தேவைகளுக்கு மட்டுமே நம்ம கடன் வாங்கணும். சில பேரை பார்த்தா ஆடம்பர தேவைக்காக கடனை வாங்குவாங்க, சிக்கலில் மாட்டிப்பாங்க. ஆனால் சில பேர் சூழ்நிலை காரணமாக கடனை வாங்கிட்டு அதுலேருந்து வெளியிலே வர முடியாமல் தவிப்பாங்க. அவங்களுக்கான ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் கோதுமை, முழு கோதுமை இருந்துச்சுன்னா எடுத்துக்கணுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். காலையில் நீங்கள் எழுந்ததும் நீங்கள் உங்கள் வீட்டில் வடக்கு பக்கம் இல்லைனாக்கா கிழக்கு அந்த பக்கம் நின்றுக்கிட்டு உங்களோட கையில் ஒரு பிடி கோதுமையை நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அந்த கடன் தொகை எவ்வளவோ அதை நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு விரைவில் என்னோட கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த கையில் வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா கோதுமை, அதை எடுத்துகிட்டு வந்து வெளியில் யாருக்காவது நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. இதை கொடுக்கும்போது மற்றவங்க வாங்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. இதை நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு தான் நான் இந்த கோதுமையை கொடுக்குறேன்னு அவங்கக்கிட்ட நீங்கள் போய் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது. எப்படியாவது யாருக்கிட்டையாவது இந்த கோதுமையை நீங்கள் கொடுத்துடணும். ஒரு புடி கொடுத்தா வாங்க மாட்டாங்களா? அதோட நீங்கள் இந்த புடி கோதுமையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கோதுமையை வச்சு இந்த புடி கோதுமையை அதில் போட்டு நீங்கள் கொடுத்துருங்க. ஆனால் எப்படியாவது நீங்கள் கொடுத்துருங்க. ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி இந்த பரிகாரத்தை 16 நாள் இடைவிடாமல் நீங்கள் செய்யணும். ஒரு நாள் கூட நீங்கள் நிறுத்தக்கூடாது. அப்படி ஒரு நாள் நீங்கள் தடைப்பட்டாலும் நிச்சயமாக முதல்லேருந்து தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை ஆரம்பிக்கணும். அதனால் 16 நாளும் தினமும் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதை நம்ம ஞாயிற்றுக்கிழமை செய்யறதுனால அசைவம் சாப்பிட்லாமா அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு வரலாம். நீங்கள் காலையிலே இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வழக்கம் போல் உங்கள் வேலையை செய்யலாம். நீங்கள் அசைவம் சாப்பிடலாம். மாதவிடாய் நேரத்தில் செய்யலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். கண்டிப்பாக மாதவிடாய் நேரத்தில் இதை செய்யலாம். இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. பெண்கள் தாராளமாக மாதவிடாய் நேரத்தில் செய்யலாம். 16 நாட்களும் தொடர்ந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இது போல் செஞ்சுட்டு வரும்பொழுது நீங்கள் நினச்ச காரியம் 16 நாளுக்குள்ளேயே உங்களுக்கு முடிஞ்சிடும். கண்டிப்பாக உங்களுடைய கடனை நீங்கள் அடைச்சிருவீங்க. அதுக்கான வழி உங்களுக்கு கிடைக்கும். உங்களை தேடி அந்த வழி வரும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்கள் கடனை அடைக்கிறதுக்கு ஒரு வழியை தேடிக்கோங்க. நிச்சயமாக நீங்கள் முழு மனதோட இதை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு செய்யுங்க. கண்டிப்பாக கைமேல் பலன் கிடைக்கும்.
எந்த ஒரு காரியத்தையும் பூஜை புனஸ்காரம் வழிபாடு எது செஞ்சாலும் நீங்கள் வந்து உங்கள் குல தெய்வத்தோட அருள் இருந்தால் தான் நீங்கள் செய்யணும். உங்கள் குல தெய்வத்தை வேண்டிக்கிட்டு தான் நீங்கள் செய்யணும். நான் எப்பொழுதும் சொல்லக்கூடிய வழக்கமான ஒரு விஷயந்தான் இது. எப்பொழுதும் நீங்கள் எது செஞ்சாலும் 11 ரூபா எடுத்து உங்கள் குலதெய்வத்துக்கு வச்சுட்டு நீங்கள் இதை செய்யுங்க. உங்களுடைய நீங்கள் என்னத்துக்காக வேண்டுறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறின உடனேயே நீங்கள் வந்து இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு எப்போ போகிறீங்களோ அப்போ எடுத்துகிட்டு போய் நீங்கள் உண்டியலில் போட்டாலும் சரி, இல்லை அம்பாளுக்கு நீங்கள் எது வாங்கி கொடுத்தாலும் சரிங்க, இதை மட்டும் நீங்கள் எப்பொழுதும் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் எது செஞ்சாலும் அதில் உங்களுக்கு சக்ஸஸ் தான் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். varahi அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.